தூத்துக்குடி மாப்பிள்ளையூரணி ஊராட்சி பகுதிகளில் உள்ள ராஜபாளையம் பகுதியில் உள்ள அனைத்து வெள்ள நீரையும் அகற்றுவதற்கு தண்ணீரை ஒரு பக்கம் அடித்து கொண்டு வர மறுபுறத்தில் மூன்று மோட்டார்கள் மூலம் தண்ணீரானது வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த காணொளி காட்சிகளை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்வில் வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி சிவபாலன் மற்றும் மாப்பிள்ளையூரணி ஊராட்சி தலைவர் சரவணகுமார், வார்டு மெம்பர் பாரதி ராஜா, தங்கமாரிமுத்தன் உட்பட பல அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டனர்.